நீங்கள் ஹாய் சொல்கிறீங்களா?
ஹாய்.
ஹாய். இன்னைக்கு இங்கே வந்து இண்டிபெண்டன்ஸ் டே கொண்டாடுறாங்க அமெரிக்காவில். அது வந்து ஏதோ ஒரு பார்க், சென்டெனியல் பார்க்காங்க, Centennial park அங்கே போக போகிறோம்.
Centennial Park.
ஸோ நாங்கள் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம். நாங்கள் லாஸ்ட் டைம் வரப்போ இண்டிபெண்டன்ஸ் டே முடிஞ்சு தான் வந்தோம். அதனால் ஃபஸ்ட் டைம் போகிறோம். ஒரே கூட்டமாக இருக்க மாதிரி இருக்குது. போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. 1776 ஜூலை 4ஆம் தேதி அமெரிக்காவுக்கு பிரிட்டிஷ் கிட்டேருந்து சுதந்திரம் கிடச்சிருக்கு.
Fire and EMS Department is proud to participate in America's 2023 Independence Day Parade.
So இங்கே எப்போவுமே independence day அன்றைக்கி காலையில் இந்த மாதிரி பரேட் நடக்குமா.
57th Army Band, the band of the nation's capital, led by Drum Major Staff Sergeant Andrew Waiters.
பரேடுக்கு அப்புறம் ஃப்ளாக் ஹாய்ஸ்டிங் நடக்குமா.
And next in formation, the Navy Ceremonial Guard representing the United States.
So பரேடே வந்து ரொம்ப பெருசாக நடக்கும். அதோட ஸ்மால் ஸ்மால் கிளிப்பிங்ஸ் தான் இந்த ஸ்டார்டிங்கில் இருக்கும். ஸோ பரேடில் வந்து நம்ம ஊர் மாதிரி அந்த கப்பல் படை, விமானப்படை இவங்க எல்லாம் வந்ததுக்கப்புறமே எல்லோரும் அவங்களோட கல்ச்சுரல் டான்ஸ்லாம் வந்து ஆடுறாங்க.
Thank you to the Lincoln County Cloggers. Communities in the United States over many decades in the past.
எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ராட்சத balloon இல்லாமலாம் இங்கே பாருங்கள், ஸ்டார்லேயே வந்து ஃப்ளாக் இருக்க மாதிரி வச்சுருக்காங்க.
Many Taiwanese Americans contribute to our society. Floating down our parade route there, it all begins.
On right here, a celebration.
So இங்கே எதுனாலும் இந்த மாதிரி பெரிய பெரிய பலூனில் எடுத்துகிட்டு போவாங்க. இது ஹீலியமில் இருக்க ஃப்ளாக் மாதிரியே பலூன். ஸோ இண்டிபெண்டன்ஸ் டே அன்றைக்கி காலையிலே இந்த மாதிரி பரேட் முடிச்சுட்டு ஃப்ளாக் ஹாய்ஸ்டிங் முடிச்சிடுவாங்களாம். ஈவினிங்கில் வந்து இருக்கிற பெரிய பார்க்லலாம் வந்து ஈவெண்ட்ஸ் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்களாம். அங்கே ஃபேமிலியாக போயிட்டு நைட் ஆனதுக்கப்புறமா பட்டாசு வெடிப்பாங்களாம். அதை பார்க்குறதுக்காகவே எல்லோரும் போவாங்களாம். இப்போ வந்து நம்ம அதான் நெக்ஸ்ட் அதை போய் பார்க்க போகிறோம். ஸோ இதான் டவுன் டவுன். நாங்கள் இருக்கிற ஏரியாவில் இவ்வளோ பெரிய பில்டிங்ஸ் இருக்காது. டவுன் டவுனில் தான் மோஸ்ட்லி இந்த மாதிரி பெரிய பில்டிங்ஸ்லாம் இருக்கும். Full class. இதெல்லாம் பார்த்தா தான் கொஞ்சம் அமெரிக்காவில் இருக்கோன்னே நம்ப முடியுது.
Block பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. ரோடு பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க.
ரோட் பிளாக்கா செம்ம கூட்டமாக இருக்காங்க பாருங்க. கிட்ஸ்லாம் நடந்து போகிறாங்க. Bank of America எவ்வளோ டாலாக இருக்குது பாருங்களேன். எப்படியும் 20 ஃப்ளோர் இருக்கும் போல். ஒரு பேங்க்கு போய் இவ்வளோ டாலாக நான் பார்த்ததே இல்லை. எவ்வளோ ஹைட்டாக இருக்குல்ல.
Texas Avenue, then turn right onto North Colorado Street.
எவ்வளோ கூட்டம் பாருங்களேன். இருக்கிற மொத்த ஊரும் இங்கே தான் இருக்குது. பார்க்கிங் எங்கே தேடி எப்படி விட போகிறோமோ தெரியல. இந்த கார் வித்தியாசமாக இருந்ததுங்க. ஒரு மாதிரி ஆடி ஆடி போச்சு.
Head east on West Tennessee Avenue toward North Main Street.
நாங்களும் சுற்றி சுற்றி வந்தோம்.
என்ன சொல்லுவானுங்கன்னு தெரியலையே.
பார்க்கிங் எல்லா இடத்துலையும் செம்ம ஃபுல்லு. ஒரு வழியாக தேடி பிடிச்சி ஒரு இடத்துல பார்க் பண்ணிட்டோம். இங்கே ஃபேமிலி ஃபேமிலியாக உட்காந்துட்டு இருக்காங்க. இன்னும் இங்கே கொஞ்சம் தூரம் நடந்து போகணும் அந்த இடத்துக்கு. பைக் லேன். இந்த காரை பார்த்தீங்களா? காரா பைக்கானே தெரிலங்க. 3 வீல் வச்சு வித்தியாசமாக இருந்தது. சர்ச்சின்னு போட்டிருக்கு.
பார்க்கிங் எல்லாம் ஃபுல்லாக. இங்கே பாருங்க, அமெரிக்கா வந்து எல்லாரும் ஃபோல்டபுள் சேர் எடுத்துகிட்டு போகிறாங்க. என் வீட்டுக்கார் மாடர்னாக பாய் பாய் மாட்டின்னு போகிறாரு. காட்டுங்க எங்க.
காரில் வந்து ஃப்ளாக்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரு ஆரஞ்சு போர்டு மாதிரி வச்சுருக்காங்க, ஸ்பெஷல் ஈவெண்ட் அஹெட்னு. அதான் ரோட் மேப்பு.
இந்த பிளேஸே ஒரு ஹாப்பனிங்காக இருக்குது. எல்லாரும் ஃபோல்டபுள் சேர் தான் வச்சுருக்காங்க.
இத்தனைக்கும் அங்கே சூப்பராக புல்வெளி மாதிரி தாங்க இருக்கும். கீழெல்லாம் உட்கார மாட்டாங்க போல், அதுக்கு தான் சேர்லாம் வேறு எடுத்துகிட்டு போகிறாங்க.
கிட்ட வந்துட்டோம். அங்கே பாருங்க, அங்கே தான் போயிட்டு இருக்கோம். அது இருக்காங்க எல்லாரும்
என்னடா இந்த வெள்ளைக்காரெலாம் இவ்வளோ கிட்ட பார்க்கிங் கிடச்சி விட்ருக்காங்களேன்னு பார்க்குறீங்களா? இது எல்லாமே போலீஸ்காரங்க. பார்க்க பாருங்கள், நார்மலாக இருக்குல்ல, அது உள்ளே கேமராலாம் வச்சுருக்கு.
கூட்டமாக இருக்காங்க. காட்டெலாம் அழகாக தள்ளிட்டு வந்துட்டு இருக்காங்க எல்லாரும். ஏதோ கியூலாம் நிற்கிறாங்களே.
இந்த டேக் வந்து அங்கே உட்கார்றதுக்குன்னு தனியாக சார்ஜ் போட்டிருக்காங்க. அதுக்கு வேணும்னா பே பண்ணி அவங்க வாங்கிக்கலாம்.
Push convention centre. அங்கே இருக்கிற இடத்துல இவ்வளோ பேர் இருக்காங்கன்றது எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். அங்கே பாருங்க எவ்வளோ பேர் வந்திருக்காங்க. இந்த ஊர்ல இவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா இது ரொம்ப சின்ன சிட்டி. அதனால அங்கே பாருங்க எவ்வளோ பேர். இங்க பாருங்க மியூசிக்லாம் போட்டுட்டு இருக்காங்க. எவ்வளோ கூட்டம் பாருங்க. இது உள்ள போறதுக்கு ஏதோ பேண்ட் மாதிரி காசு கொடுத்து வாங்கணுமா. என்ட்ரன்ஸ்லேயே போலீஸ் நிக்கிறாங்க. பேண்ட் இருக்கான்னு கேட்டு எனக்கு உள்ள ஊர்ல.
அங்கே பாருங்கள், இந்த சைட்லேயும் ஒரு போலீஸ் நிற்கிறாங்க.
டைம் பாருங்க, 8:45 டைமு. நைட் 8:45 மாதிரியே இருக்கு. எல்லாம் ஹாப்பனிங்காக இருக்கு.
ஸோ நிறைய பேர் ஃபேஸ் மேக்கப்பு, ஃப்ளாக் டிசைன்லேயே கேப்பு, ஹேர் பேண்ட் அந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க.
எல்லாரும் ஒரு ஒரு சேர் எடுத்துட்டு வந்து அவங்கவுங்க உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படியே
ஸோ நாங்கள் மட்டும் தனியாக வரல, என் ஹஸ்பண்டோட ஆஃபீஸில் கூட ஒர்க் பண்ணுற இன்னொருத்தரும் அவரோட ஃபேமிலி வந்திருந்தாங்க. அவங்களும் இந்தியன்ஸ் தான். அதுக்கப்புறம் யார் லெக்ஸ் இல்லாமலையா, லெக்ஸ் வந்திருக்காங்க. உள்ளேயுமே சேர்ஸ்லாம் இருந்ததுங்க. ஸோ அங்கேயே உட்காந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எல்லாரையும் அங்கேருந்து கிளம்ப சொன்னாங்க. ஏன்னா இந்த இடத்துல தான் பட்டாசு வெடிக்கக்கூடாது, இங்கேருந்து அவங்க மேலே படும் அப்படின்னாங்க. இவங்க போய் கேட்ட உடனே ஆமாம் கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா உங்களுக்கு வியூவும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இங்கே நியூ இயரு, கிறிஸ்மஸ் எல்லா வாட்டியும் இந்த மாதிரி நடக்குங்க. ஆனால் அந்த எல்லா டைமோட இந்த இண்டிபெண்டன்ஸ் டேக்காக இங்கே இவ்வளோ கூட்டம் வந்திருக்காங்க. பரவாயில்ல, தேசப்பற்று அதிகமாக தான் இருக்குது போல். கான்சர்ட் நடக்குது, எல்லோரும் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. நமக்கு தான் அந்த மியூசிக் வித்தியாசமாக இருக்குது. அப்படியே ஜாலியாக உள்ளே போயிட்டு கூட்டத்தோட ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு வந்தா பார்த்தா ஒரு அக்கா எனக்கு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. அது இப்போ தான் பார்க்குறேன் நான். எல்லாம் ஜாலியாக கூடவே பாடுறது, டான்ஸ் ஆடுறது அந்த மாதிரிலாம் இருந்தாங்க.
I'm gonna make it. I'm a survivor. I'm a survivor. Give up. I'm gonna work harder. Survivor. I'm gonna make it. I'm a survivor. Keep on surviving. Go on now, go. Because you'll recognize this one. I want to hear you singing it too, all right? Here we go.
இந்த மியூசிக் ஞாபகம் இருக்காங்க? கேட்டோடனே எனக்கு அந்த ஊர்வசி அந்த சாங்கில் வருங்க அந்த மாதிரி தோணுச்சு.
Anybody remember that? You recognize that already? Do you remember the 21st night of September? Love was changing the minds of pretenders. Our hearts were ringing in the key that our souls were singing as we dance. Remember how the stars stole the night away.
இந்த ஸ்டேஜை சுற்றி பாருங்கள், எவ்வளோ ஸ்பீக்கர்ஸ் வச்சுருக்காங்க பெருசு பெருசாக. இவ்வளோ பேரும் ஆவலாக எதுக்கு வெயிட் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா ஷாக் ஆகிடுவீங்க. ஆமாங்க, பட்டாசு வெடிப்பாங்க கடைசியில், வான வேடிக்கைகள். அதை பார்க்கறதுக்காக தான் இவ்வளோ பேரும் இங்கே வந்திருக்கிறது. இப்போ மணி வந்து 9:45 ஆயிடுச்சு. கரெக்டாக 10 மணிக்கு வெடிப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. லெக்ஸ் வந்து சீக்கிரமே கிளம்பிட்டாங்க. பின்ன அவங்களுக்கு இதெல்லாம் புதுசாக பழக்கம் பண்ணுறது தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அவ்வளோதாங்க, ஷார்ப்பாக 10 மணி ஆனதும் எல்லா பட்டாசும் வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு பில்டிங்கோட டாப்லேருந்து போய் வெடிக்குது, கீழேருந்து போகல. எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக செட் பண்ணியிருக்காங்களான்னு தெரில, கேப்பே இல்லாமல் அது பாட்டு போயிட்டே இருந்தது. எல்லாருமே வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அங்கே இருக்க பக்கத்தில் இருக்க பில்டிங்லாம் பாருங்கள், கண்ணாடின்றதுனால அதெல்லாம் சூப்பராக தெரிஞ்சுது. நாங்களும் ரொம்பவே எக்ஸைட் ஆகிட்டோம். எங்கள் பொண்ணுமே வந்து செம்மையாக ஹாப்பி ஆகிட்டா. தீபாவளி கூட இந்த ஊரில் பட்டாசு வெடிக்க முடியலங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி இவங்க வெடிக்கிறது தான் பார்க்கணும் போல். கிளம்பும்போது டிராஃபிக் ஃபுல்லாகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் பாதியிலே கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நான் வந்து பரவாயில்ல, கூட்டமானாலும் பரவாயில்ல, என்னதான் ஆகுதுன்னு ஃபுல்லாக வெயிட் பண்ணி பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
இப்போ அப்படியே ஸ்லோ ஆகுதுன்னு பார்த்தோங்க. ஆனால் இங்கே பாருங்கள், இப்போ தான் இருக்குது. ஸ்லோ ஆகி முடித்த உடனே வேகமாக படபடபடன்னு வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த கொஞ்ச நேரம் அப்படியே செம சூப்பராக இருந்ததுங்க. எல்லாரும் முடிஞ்சோடனே செம கிளாப்பு அந்த மாதிரி செம சூப்பராக இருந்தது. பாருங்கள், ஸ்டார்டிங்கில் அந்த ஒயிட் கார் பார்த்தோம்ல, போலீஸ்லாம் நிற்கிறாங்க. போலீஸ் வண்டி, ஃபஸ்ட் எய்டுக்கு ஒரு வண்டி, அதுக்கப்புறம் ஃபயர் இன்ஜின், இது எல்லாமே வச்சுருந்தாங்க. போலீஸோட கார் பாருங்கள், பார்க்க நார்மல் கார் மாதிரி இருக்குது. இது வந்து திடீர்னு கிட்ட போனோடனே லைட் அடிக்கிறது, சைரன் அடிக்கிறது, அந்த மாதிரி தேவைப்படுற டைமில் போட்டுப்பாங்களாம் யாருன்னா பிடிக்கணுன்னா. அவ்வளோதாங்க, எல்லாரும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் கப்புள்ஸாக வந்திருந்தாங்க, ஃப்ரெண்ட்ஸாக வந்திருந்தாங்க, அதோட ஃபேமிலியோட சின்ன குழந்தை இருந்தாலும் சரி எல்லா குழந்தையெல்லாம் தூக்கிட்டுலாம் வந்திருந்தாங்க. இங்கேயாச்சும் பட்டாசு வந்து ஒரு 10 நிமிஷம் தானே வெடிச்சுது. இன்னும் சில இடங்கள்லாம் 1 மணி நேரம் கிட்ட வெடிக்குமா.
போலீஸ் எழுதிருக்காங்க.
இது வந்து பெரிய சிட்டிங்கல்ல. இந்த ரெட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ஃபயர் இன்ஜின்.
இதுல இந்த கார்ல எழுதிருக்கு.
எடுத்துகிட்டு வந்த மாதிரி அவங்களே பொறுப்பாக அவங்களோட சேர்லாம் கையில் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இவர் பாருங்கள், ட்ரெஸ்ஸு ஃப்ளாக் மாதிரியே போட்டிருக்காரு. இதுவும் ஒரு மார்க்கெட்டிங்க.
ஆமா,
இந்த ஒரு மாதம் ஃபுல்லாகவே வந்து எல்லாமே ஃப்ளாக் ரிலேட்டடாக, ஒரு குக்கீஸ் கூட வச்சுக்கோங்களேன் ஃப்ளாக் பற்றி அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. எல்லாரும் ஏன் அப்படியே போகிறாங்கன்னா கார்லாம் நின்று தான் போகணும், இவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி. நம்ம ஊரில் நிறைய பைக் இருக்கும், இந்த ஊரில் பைக்கே பார்க்க முடியாது. இங்கே பாருங்கள், ஒருத்தர் மட்டும்தான் இருக்கார் பைக் லைனில். மாதிரி பைக் லைன் இருந்தால் பைக் லைனில் மட்டும்தான் அவங்க ஓட்டணும். பைக் லைன் இல்லாத இடத்துல தான் கார் போகிற இடத்துல போகலாம் அவங்க. நம்ம ஊரில் திருவிழாலாம் வைப்பாங்களா, அந்த மாதிரி லைட் விற்றுட்டு போகிறாரு. ஜாலியாக பாட்டெலாம் வேறு பாடிட்டு போகிறாங்க.
அதுதான் முடிச்சுட்டு வந்துட்டோம். செம்ம கூட்டமா இருக்கு. வீட்டுக்கு போக எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. செம்ம டிராஃபிக்கா இருக்கு. அவ்வளோதான், கிளம்ப வேண்டியதுதான். பாய். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அந்த கார் ரெட்லேயே போனான்ல வேகமா.
நான் கூட போயிட்டு இருப்பேன்.
ஜீப்பு வித்தியாசமாக இருக்கு பார்த்தியா?
இந்த ஜீப்பு வித்தியாசமாக இருக்குது பார்த்தீங்களா? சிட்டி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக டார்க்கானதுனால அந்த லைட்லாம் போட்டு சூப்பராக இருக்குது. பக்கத்துலேயே ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. சிக்னலில் சடனாக பிரேக் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த கார் வேறு பார்க்கவே புதுசாக இருக்குது. மட்கார்டு வேறு ஏதோ உடஞ்சிருக்கு. அது ஒரு பில்டிங் தெரியுது பார்த்தீங்களா? அது ஃபுல்லாகவே பார்க்கிங்லாம் எல்லா ஃப்ளோரும். அது மேலே லைட் ஏரியது வந்து போலீஸ் காரு.
இன்னைக்கு போன இடம் உனக்கு பிடிச்சிருந்ததா?
சுத்தி நின்றது.
என்னென்ன பண்ணாங்க போயிட்டு?
இங்க பத்தாத்துல இருந்தது, சூடா இருந்தது. அது தக்கா கேட்டுல லைட்டா இருந்தாது. அங்க பரவாயில்ல.
ஜாலியாக இருந்ததா?
ஆமா, தாழ இருந்தது. பப்பு.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு என்னோடய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க.
பபுள்ஸ் அப்புறம்?
இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.